எதிர்நீச்சலிட்ட காதலனே என்னை அடைந்திட இயற்கை சீற்றத்தை சிங்கமாய் எதிர்கொண்டவனே. காதல் என்னும் போர்க்களம் உன்னை போருக்கு அழைத்தது. புறமுதுகு காட்டி ஓடாத காதல் புரவலனே நீ வாழ்கவே. சலசலக்கும் நீரோடையாக என் மனம் சலனப்பட்டது. குழம்பிய மனதிலே நீயே என் காதல் மீனாகி நீந்துகிறாய். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு இது உலக வாழ்வு கண்ட நட நடைமுறை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு இது உலக வாழ்வு கண்ட நடைமுறை. ஆறிலும் காதலர் நமது நட்பு ஆறாக ஓடியது. நூறிலும் நம் காதல் வற்றாத கடலாகி அலைகளை அள்ளி வீசும். நேற்று எனக்கு உந்தன் உருவத்தின் உண்மை தெரியாது. இன்று உந்தன் உருவமே எந்தன் காதல் மாளிகையின் கருவூலமானது. நெஞ்சில் ஓர் ஆலயமே நீ வந்திடும் நேரம் காதல் கோபுரம் எழுப்பியது. மங்கை நான் மங்காத காதல் கங்கை ஆனதே நீ பெய்த வற்றாத மழையால்.